கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஃபோட்டோ தேவை இப்படி தான் இருக்கும். உருவப்படத்துக்கு பின்னால் பாம்பு இருக்கிற மாதிரி அதெல்லாம் வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம். என்ன என்ன வேணால் கார்ட்டூன் படம் வந்து வச்சுக்கலாம். நான் சொல்கிறது வெறும் கொண்ட தாடி மட்டும் வச்சா கூட நானுன்ற மாதிரி வச்சுக்கலாம். என்னை அப்படியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், குரங்கு மூஞ்சி வச்சு கூட பறிஞ்சு வச்சுக்கலாம். சில பேர்லாம் நல்லா பண்ணி, ராஜேஷ்லாம் நல்லா பண்ணி பண்ணி அந்த இங்கிலீஷ் கடங்கள்லாம் படங்காரங்கள்லாம் வர மாதிரிலாம் படம்லாம் நம்ம தானே இது நமக்கே சந்தேகமாக இருக்கும். செல்ஃப் லைஸில் போட்டு தானே இருக்கிறாரு. அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். என்னை நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் திட்டலாம், தேவடியா பையா என்னை வாழ்க்கையே மாற்றி விட்டியாடான்லாம். நான் அவ்வளோ பத்தினியாக இருந்தேன், என்னை தேவடியால் ஆகிட்டான், அந்த தேவடியா பையனே எழுதலாம் நீங்கள் கமாண்டு. நான் ரொம்ப பத்தினியாக இருந்தேன், பவ்யமாக இருந்தேன், திவ்யமாக இருந்தேன், கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தேன். என்ன பண்ணிட்டேன் என்ன அப்படியே எழுதலாம். நல்லவனாக இருந்தேங்க, காலையிலேருந்து கரெக்டாக பட்ட வச்சேன், மத கடங்கெலாம் ஒழுங்கு. இந்த நாய்கிட்ட போனேன், நாய் ஆகிட்டேன். எப்போ பார்த்தாலும் வல்லுன்னு கொள்கிறேன். ஆமாம், யாரை பார்த்தாலும் தாவோ தாவோன்றேன். இலக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, யாருக்கும் வலிக்காமல். ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தாவே வலிக்குது, என்ன பண்ணலாம்? அங்கே நாலு பொம்பளையில் வச்சு சிரிக்க விட்டு சத்சங்க நடத்துறான்றான். நானும் ஒரு நாலு பொம்பளை உட்காந்து சிரிக்க வைக்கிறேன்றான். என்ன பிரச்சனைன்னு தெரியல. சும்மா பேச்சு. என் படத்தை நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் உங்கள் இஷ்டம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.